ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் மீட்டிங்கில் 2021 ஆரம்பித்து 2025 இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் தசகம் 85 ஜராசந்தன் சிசுபாலன் வதம். இந்த தசகத்தில் 4 கதைகள் சொல்லப்படுகின்றன. அதாவது இந்த உலகத்தில் பகவான் எதுக்காக அவதாரம் பண்ணினார், இது முதல். ரெண்டாவது, நம்ம நல்லதே பண்ணிட்டு இருந்தா நமக்கு மேல் மேலும் கஷ்டமே வந்துட்டு இருக்கு. நல்லது பண்ணாம வச்சுட்டே இருக்கான், கெட்டதே பண்ணிட்டு இருக்கான், அவன் வாழ்ந்துட்டே இருக்கானே, இது என்ன உலக நீதி? இதுக்காகத்தான் பகவான் படைச்சானா? இது இரண்டாவது. மூன்றாவது, துரியோதனுடைய மமதை. ஒரு மனிதன் இந்த உலகத்துல நம்மளுக்கு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்மளை விட அறிவாளிகள், புத்திசாலிகள், பணக்காரா மேலே இருக்கிறவா இருக்கா. அதே மாதிரி நம்மை விட தாழ்ந்தவர்கள், அறிவில்லாதவர்கள், புத்தி இல்லாதவர்கள், பணம் இல்லாதவர்கள் அவளும் இருக்கா. அதனால நமக்கு ஒரு மமதை வருவதோ அல்லது நம்மை நாமே தாழ்த்தி கொள்வதோ இரண்டுமே தேவையற்றது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு தசகமாக இது அமைந்திருக்கிறது. இந்த தசகத்தில் நாம் ஒவ்வொன்றுமே ஜராசந்தனுடைய வதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் பூரா சொல்லலாம், 1.5 மணி நேரம் உபன்யாசம் பண்ணலாம். அதே மாதிரி சிசுபால வதம். இதற்கு அடுத்து கிருஷ்ணன் துவாரகையிலிருந்து இந்திரபிரஸ்தம் வர்றது. மூன்றாவது துரியோதனனுடைய கர்வபங்கம். உண்மையாவே துரியோதனனுக்கு ஏன் கர்வம் வந்தது, ஏன் அது பங்கப்பட்டது, அதனால் விளைந்த நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதெல்லாமே தனித்தனி கதைகள். எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் தத்துவார்த்தங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கதைகள் பல கதைகள் தெரியும். ராமாயணம் தெரியும், மகாபாரதம் தெரியும், பாகவதம் தெரியும், எல்லாமே கதைகள் தெரியும். ஆனால் தத்துவார்த்தங்கள் ஏன் இந்த கதைகள் உண்டாக்கப்பட்டன அல்லது உருவாக்கப்பட்டன, உண்மையாக விளம்பப்பட்டன, அதனுடைய விசேஷ அர்த்தங்கள் என்ன, கிட்டத்தட்ட இதே மாதிரி கதைகளை நாம கேட்டிருப்போம். சூரபதுமன் இதைத்தான் பண்ணினான், இதற்கு முன்னாடியே நடந்த கதை அது. அந்த மாதிரி ஜராசந்தனுடைய வதம் அப்படித்தான் அமைந்திருக்கிறது. முதல்ல ஜராசந்தனுடைய வதத்தை பார்ப்போம். இந்த தசகம் 85வது தசகம் நாட்டக்குறிஞ்சி அப்படிங்கிற ஒரு ராகத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. முதல் ஸ்லோகம் ததோ மகத பூபிருதா சிர நிரோத சம்க்லேசிதம் சதாஷ்டகயுதா யுதத் விதமீச்ச பூபிருதாம் அநாத சரணாயதே கமபி பூருஷம் ராகிணோ அயாச்சத சமாகத க்ஷபண மேவ கிம் பூயசா. ஹே சர்வேசா ஈஷா தாத்தா, ஹே சர்வேசா, ரொம்ப நாளா மகத தேசத்தை வெகு காலமாக ஒரு வருத்தம் பீடித்திருக்கிறது. ஏன்னா மகத தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கான் ஜராசந்தன். இந்த ஜராசந்தனுக்கு திமிர், தன்னிடம் இன்றைக்கு அவன் நினைச்சுட்டு இருக்கான், இந்த 5 வருஷம் இல்லை, 50 வருஷம் இல்லை, நம்ம சாகவே போறதில்லை, நாம தான் ஆள போறோம்னு நினைச்சுட்டு இருக்கான். இன்னைக்கு பல பேர் நினைச்சுட்டு இருக்கிற மாதிரி நாம இந்த சேர்ல உட்கார்ந்தோம்னா காலாதி காலத்துக்கும் நாம தான் இருக்க போறோம், நம்ம போகவே போறதில்லை அப்படிங்கிற மாதிரி. இது இன்று நேரத்து வந்ததில்லை, அன்னிலேருந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் நான் இதனுடைய பதில் இப்போ நான் சொல்ல போறதில்லை. ஜராசந்தன், இரண்யன், இரண்யாக்ஷன், சிசுபாலன், பின்னாடி வரக்கூடிய சிசுபாலன், இதற்கு முன்னாடி ராவண கும்பகர்ணன், இவாள் எல்லாமே எடுத்து பார்த்தேன்னா காலாகாலமும் பெருமாளை வச்சுட்டு இருப்பா. அல்லது பெருமாளுக்கு தேவையில்லாது பெருமாளுக்கு எது உகந்ததோ அது இல்லாததை செய்து கொண்டிருப்பார். அதையே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்தாலுமே அவர்கள் ஒரு உன்னதமான நிலைக்கு போயிடுறார். ஆனால் பெருமாளையே பக்தி பண்ணிட்டு இருக்கான். இதற்கு அடுத்தது நாம் பார்க்க போறோம், கூடவே பிறந்தவர், பெருமாளுடைய நண்பனாக இருந்தவன், அவன் காலாகாலமும் கஷ்டத்திலேயே இருக்கான். என்ன இது? இந்த கதைகள் நம்ம பெரியவா நிறைய பேர் சொல்லிருக்கா, நிறைய பேர் கேட்டிருக்கோம். என்ன கிருஷ்ணா, ஏன் இப்படி நடக்கிறது? நல்லவன் வாழ்வதே இல்லையே, கெட்டவன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறானே, கடைசி நிமிஷத்துல வந்து நீ அவனை அழிச்சுன்னு போயிடுற, என்ன நியாயம் இது கிருஷ்ணா? ஜராசந்தன் இவன் என்ன பண்றான், மகத தேசத்து அரசன். அந்த காலத்துல நிறைய தேசங்கள் இருந்ததுன்னு பார்த்தோம். மகத தேசத்திலே இவன் இருக்கான். அந்த அரசன் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, கிட்டத்தட்ட 20,800 அரசர்கள் இந்த மற்றவ எல்லாரையும் பிடிச்சு அடைச்சி வச்சுட்டு இருக்கான். அரசர்கள், அங்க இருக்கக்கூடிய பாகவதாள், பிராமணர்கள் எல்லாரையும் பிடிச்சு அடைச்சி வச்சுட்டு இருக்கான். அவனை மற்றவாளுக்கு துன்புறுத்துறது அப்படிங்கிறதே அவனுடைய எண்ணமா இருக்கு. ஜராசந்தனுக்கு அது ஒரு அவனுடைய விருப்பமாக அமைந்திருக்கிறது. அந்த ஜராசந்தன் மகத தேசத்து அரசன் வெகு காலமாக இதுல அடைபட்டு இருக்கா. இந்த இவனுடைய சிறையில எவ்வளோ பேர் இருக்கா? பூமி பிருதாம் சதாஷ்டக 20,800 பேர் அரசர்கள் இருக்காளாம்.
இவர்களுக்கு எல்லாம் அநாதர்கள். இவாளுக்கு எல்லாருக்கும் அவஸ்தைப்பட்டு இருக்குச்சு. யாருக்காவது ஒருத்தருக்கு தான் துணி வரும், பல பேருக்கு துணி வராது. எல்லாரும் நாம என்னமோ தெரியல, பகவான் படைச்சிட்டான், என்னமோ அனுபவிச்சுட்டு இருக்கோம், என்னமோ நடக்கிறது, என்னமோ போகிறது, நாம் பண்ண கர்மா போல் இருக்கு, இப்படி எண்ணி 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 நம்முடைய வாழ்நாளை நாம் கழிச்சுட்டு இருக்கோம். அதுலேயும் ஒரு புருஷன் இவாள்லாம் தேர்ந்தெடுக்கிறா. ஒரு புருஷனை தேர்ந்தெடுத்து நீ போய் கிருஷ்ணன்கிட்ட சொல்லு, மகத தேசத்து அரசனான ஜராசந்தனை வதைக்கணும், எங்களை எல்லாம் விடுதலை பண்ணணும் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்றா. ஒரு பிராமணனை தேர்ந்தெடுக்கிறார். இந்த பிராமணன் எப்படி வருவான், எப்படி போவான், நம்ம பார்த்துருக்கோம். பலவிதமான சந்தர்ப்பங்களில் பகவான் மானுஷ ரூபேண அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பல சந்தர்ப்பங்கள்ல பகவான் நாரத ரூபேண அப்படின்னு கதைகள் நிறைய வந்திருக்கு. இந்த ரெண்டு பேர் இருக்கா இந்த கதைகள்ல, உத்தவர் அண்ட் நாரதர். இவர் சொல்றார், நாரதர் வந்து ரெண்டு விஷயங்கள் சொல்றார் ஒரே சமயத்துல. ரெண்டு விஷயங்கள் 2 in 1 அப்படின்னு இப்ப பாக்குறோமே, அந்த மாதிரி பேக்கேஜா கிருஷ்ணனுக்கு ஒரு பேக்கேஜ் கிடைக்கிறது. அதற்கு வழி செய்கிறார். அதற்கு என்னென்ன பண்றா, இந்த மகத தேசத்து அரசனை வதைக்கணும் அப்படின்னு இந்த ஒரு புருஷன் கிட்ட சொல்லி அனுப்புறா. கமபி பூருஷம் பிராமணோத்து, ஒரு பிராமணன் கிட்ட, உத்தமமானவன் கிட்ட, பிராமணன் அப்படின்னா உத்தமமானவன் அர்த்தம், உத்தமமானவன் கிட்ட அதிகமாக சொல்லி அவனை வெளியே அனுப்பி இந்த மகத தேசத்து அரசனுடைய வதத்தை, அதாவது அவனுடைய இவர்களுடைய விடுதலை அவன் கையிலிருந்து அவனை விடுதலை செய்து இந்த உலகத்திலிருந்து இவர்கள் விடுதலை பெற வேண்டும் அப்படின்னு நீ கிருஷ்ணன்கிட்ட போய் சொல்லு, வேண்டிக்கோ அப்படின்னு அனுப்புறா. வேண்டுதல் சொல்லுதல் வேற, வேண்டினான் அப்படி அயாச்சது அப்படிங்கிறார். வேண்டி அவனை அங்கே அனுப்புறா. இதை தான் பாகவதமும் இதே காரண காரியத்தை சொல்லி இந்த ஜராசந்தனை எப்படியாவது, ஏன்னா ஜராசந்தனுக்கும் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டா, ஏன் இது வந்த உடனே தோணலை அப்படின்னா அவளுடைய கஷ்டங்கள் அவ செய்த கர்மாக்கள் தோணலை அவளுக்கு. இப்போதான் எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் இவனை நோக்கி ஒரு பிராமண புருஷனை ஜராசந்தனை கொலை செய்வதற்காக விடுதலை, இவர்களை விடுதலை செய்யும் நோக்கோடு கிருஷ்ணனிடம் அனுப்புறான். இவன் என்ன பண்றான் அப்படிங்கிறத பார்க்கிறா பாருங்க. ரெண்டு 2 in 1 சொன்ன மாதிரி ரெண்டு விஷயத்தை சேர்க்கிறார். ஈயாசு சுரம் அபி மாகதம் தத் அனு நாரதோது தீரிதாத் யுதிஷ்டிர மகோத்மயா இது உபய காரிய பரியாக்குல, உபய காரிய பரியாக்குல நம்ம ஸ்ரீ உபய வேதாந்த அப்படின்னு போடுவா. இரண்டு அப்படின்னா உபயம்னா இரண்டுன்னு அர்த்தம். ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்கு அதுக்கு, இந்த அர்த்தமும் உண்டு. விருத்த ஜயினோ துவாரா அது உபய சித்தி உத்தவே ச சம் ஈஷி நிஜை சமம் புறமீயத யௌதீஷ்டிரம் ய உதீஷ்டிரம். அதாவது என்ன, அபிமாகதம் இயாசு, இந்த ஜராசந்தனை நோக்கி செல்ல தாங்கள் விரும்பினீர்கள் அப்படின்னு சாதிக்கிறார். எதனால ஜராசந்தன் நோக்கி விரும்பினார் அப்படின்னா நாரதனால் உரைக்கப்பட்டது. இதற்கு முன்னாடி இந்த இரண்டு காரியங்கள் ஒரே காலத்திலே இரண்டு காரியங்கள் வந்ததாக உபய காரியம் அகத கலகா அப்படிங்கிறார். இரண்டு காரியங்களை செய்ய வேண்டி இதை நாரதர் கிட்ட சொல்றாராம். இரண்டு காரியங்களும் கைகூடும் அப்படின்னு உத்தவர் சொல்லி, உத்தவர் நாரதர்கிட்ட சொல்லி அனுப்புறார். தங்கள் பந்துக்களுடன் இந்திரபிரஸ்தத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு ஒரு விஞ்ஞானம் பண்றார். இதெல்லாம் ஒரு கனெக்டிவிட்டி. இப்போ நாம வந்து இவாளுக்கு இங்கேருந்து மெசேஜ் அனுப்பிச்சு அங்கேருந்து மெசேஜ் அனுப்பிச்சுன்னு சொல்றோம் இல்லையா? இப்போ நம்ம இப்போதான் டைரக்டா பேச முடிகிறது. முதல்லலாம் என்ன ஆகும்னா, இங்கேருந்து அமெரிக்கா பேசணும், ஆஸ்திரேலியா பேசணும் அப்படின்னா நம்ம ஆற்றுலேருந்து ஒரு ட்ரங்கால் போடணும். இந்த ட்ரங்கால் போட்டோம்னா அது வேற ஒரு இடத்துக்கு போகும். அங்கேருந்து அவ வேற ஒரு ட்ரங்காலை போட்டு ஆஸ்திரேலியா அல்லது அமெரிக்காலேருந்து கனெக்ட் பண்ணி நம்மகிட்ட கனெக்ட் பண்ணி நம்மகிட்ட இந்த விஷயத்த சொல்லுவா. அதுக்கப்புறம் நாம பேசலாம். அந்த மாதிரி அந்த காரியங்கள் நடக்கிறது. இதைத்தான் சொல்றார். இதே விஷயத்தை விரோதிகளை வென்று செய்ய வேண்டிய இரண்டு காரியங்களும் கைகூடும் அப்படிங்கிறார். ஒரே காலத்துல இரண்டு காரியங்கள். என்னென்ன இரண்டு காரியங்கள்? நீ இந்திரபிரஸ்தத்துக்கு போகணும். அந்த இடத்துல போற வழியிலே அந்த இடத்திலே நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். ஜராசந்தனையும் வதம் செய்ய வேண்டும். இந்திரபிரஸ்தத்துக்கு ரெண்டு காரியம்னு இங்க சொல்றார் இவர். உபய காரியா சித்திகி அப்படின்னு இரண்டு காரியங்கள்ல ஆக்சுவலா நான்கு காரியங்கள் இந்த இடத்துல நடந்துடுறது. முதல்ல ஜராசந்தனுடைய வதம், அதை பார்க்க போறோம். இந்த இதே விஷயத்தை உத்தவ உவாச்சா அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சாதிக்கிறது. யத் உக்தம் ரிஷினா தேவ சாசிவ்யம் யக்ஷ்ய தத் துவயா காரியம் வைதுஷ்வஸ்ரேயஸ்ய ரக்ஷாச்ச சரணௌ இஷீனாம். அதாவது உத்தவ சாதிக்கிற உத்தவ சொல்றார், அங்க என்ன நடக்கிறது? ராஜசூய யாகம் நடக்கிறது, நீ அவர்களுக்கும் உதவ வேண்டும் அப்படின்னு இவர் சாதிக்கிறார். மேலும் வேறு ஒண்ணு நடக்கிறது என்ன? அதோ ஜராசுதோ ஜய உபய அர்த்தோ மதோமம, இரண்டையும் ஒரே சமயத்தில் நீ சாதித்து விடலாம் அப்படின்னு சாதிக்கிறார். யாரு? இந்த உத்தவர்.
நாரதரால் உரைக்கப்பட்ட தர்மபுத்திரனின் யாக முயற்சியை கேட்டு அப்படின்னு சொல்றார். நாரதர் உதாரணத்துக்கு சொல்றார், என்ன நடக்கிறது அங்க, நீ வந்து இந்த யாகம் பண்ணு, நாரதனால் உரைக்கப்பட்ட யாகம், அந்த யாகத்தை நீ பண்ணு அப்படின்னு தர்மபுத்திரருக்கு சொல்றார். அந்த யாகத்துக்கு உத்தவர் நீ போய் கலந்துக்கணும்னு ஒரு ரெக்வஸ்ட் பண்றார் பெருமாள் கிட்ட. ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல இரண்டு காரியங்கள் உன்னால கை கூட வேண்டி இருக்கு. ஏன்னா பெருமாளுக்கு தெரியாதா? இருந்தாலும் பெருமாள் பல விஷயங்கள்ல தானே எதையுமே சொல்றதில்லை, அவனுக்கே தெரியும் போல் இருக்கு. தான் அடுத்த வாழ்க்கு அட்வைஸ் பண்ணா தான் பண்ணாலே சில பேர் கேட்க மாட்டா போல் இருக்கு அப்படின்னு பெருமாள் அடுத்த வாழை விட்டு பெருமாளே அட்வைஸ் பண்ண வைக்கிறான். ஹே ஈஷா, அடுத்தது சொல்றார், என்ன விஷயம் அங்க? நமக்கு ஜராசந்தனுடைய கதை தெரியும். ஜராசந்தன் எதனால வதம் பண்ணப்பட்டான் அப்படிங்கிறது, இந்த விஷயங்களை ஜராசந்தனிடமிருந்து இவர்களை விடுவிக்க வேண்டும் முதல்ல காரியம். ஜராசந்தன் சாதாரணமான ஆள் இல்லை, அதையும் பின்னாடி விளக்க போறார் பட்டத்திரி. மூன்று பேர் ரொம்ப அதிபாகியசாலிகள், அதிபலசாலிகள், பாக்கியவான்கள் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா சாதாரணமாக அவர்களுக்கு இந்த வரம் வரவில்லை. ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் நாம் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னா எதுவுமே சாதாரணமாக கிடைச்சிடாது சுவாமி, அதற்குன்னு உழைக்கணும். எல்லாருக்குமே சில சந்தர்ப்பங்களில் சில விஷயங்களில் துணை முதலமைச்சர் கிடைச்சிடுறது அப்படிங்கிறதுனால எல்லாரும் அப்படி ஆயிட முடியுமா? ஆயிட முடியாது, உழைக்கணும். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள்லாம் தவம் இருந்ததெல்லாம் ரொம்ப அதீதமாக தவம் இருந்து வரம் வாங்கி அப்படிதான் அதற்கப்புறம் அதை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த வரம் வாங்குறதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வரங்களை வாங்குறா அப்படிங்கிறத விட அதை செலவழிக்கிறது ரொம்ப ஈஸியாக. நம்ம ஒரு மாதம் பூரா கஷ்டப்பட்டு சேலரி சேர்த்து வச்சு 30 நாள் சேலரி வாங்குவோம். அடுத்த 5 நாளைக்குள்ளே அது எல்லாம் காணாமல் போயிடும். திரும்பவும் யார்கிட்டயாவது ஒரு 1000 ரூபா 2000 ரூபா அட்வான்ஸ் வாங்கணும், கடன் வாங்கணுன்ற லெவல் கொண்டு வந்துடும். அந்த மாதிரி இவா என்ன பண்றா, பீமன், அர்ஜுனன், ஜராசந்தன் இவா எல்லாருமே மல்யுத்தத்துல வல்லவர்கள். அதை தான் சொல்றார் இவர். சும்மா இல்லை, உன்னுடைய கடாட்சம் கிடைச்சிருக்கு யாரு, பஞ்சபாண்டவாளுக்கு. அவ அதை வைத்து தாங்களும் இருக்கிற இடத்தை விருத்தி செய்து தம்பிகளை கொண்டு பூமியை ஜெயித்து, அதற்கடுத்தது நிருபமாம் ஸ்ரீயம் வகன், ஒரு ஓமையே இல்லை, அப்படிப்பட்டதொரு ஐஸ்வர்யத்தை அடைஞ்சிருக்கலாம். அன்இமேஜினபிள் ஐஸ்வர்யம்.
அந்த அளவிற்கு அவ உழைச்சிருக்கா, உலகத்தை ஜெயிச்சிருக்கா, ஐஸ்வர்யத்தை அடைஞ்சிருக்கா. இந்த ஐஸ்வர்யத்தை அடைந்து யாரு? இந்த தர்மபுத்திரன் பக்தர்களுக்கும் தாசனான தங்களை பீமனும் அர்ஜுனனும் கூடவே ஜராசந்தனிடம் அனுப்பினான் அல்லவா? ஆச்சரியம் ஆச்சரியம் அப்படிங்கிறார். யாரு? பட்டத்திரி. இவா எல்லாருமே ஜெயிச்சு சாதாரணமானவர்கள் அல்ல. பீமன் ஆகட்டும் அர்ஜுனன் ஆகட்டும். இங்க பீமன் அர்ஜுனன் தர்மனை பத்தி சொல்றார், பின்னாடி நகுலன் சகாதேவனை பத்தி சொல்ல போறார். இவர்களெல்லாம் பலசாலிகள், உழைப்பாளிகள். உழைப்பால் உன்னுடைய அனுகிரகத்தால் உன்னுடைய கட்டாட்சத்தால் மேன்மையை பெற்றவர்கள். அந்த இடத்துல ஜராசந்தனம் இருக்கான். என்ன ஆச்சரியம், எப்படிப்பட்டவர்களோட எப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். இது கிரிவ்ரஜம், அந்த நகருக்கு பேரு கிரிவ்ரஜம் என்ற நகரத்திற்கு பகவான் எழுந்தருளுகிறாராம். அதைத்தான் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். கிரிவ்ரஜபுரம் கதாஸ்தத் அனுதேவ யூயம் த்ரயோ யயாச சமர உற்சவம் துஜமிஷேண தம் ஆகதம் அபூர்ண சுக்ருதம் துவமும் பவனஜேன சங்கிராமயன் நிரீக்ஷ்ய சக ஜிஷ்ணுநாத்வம் அபி ராஜயுத்வா ஸ்திதஹ. ஹே தேவ தேவ தேவா, அதன் பிறகு தாங்கள் மூவரும் ததனு யூயம் த்ரய மூவரும் என்னது பிராமணர்கள் என்ற வியாஜத்துடன். என நாம் இதில் ஒவ்வொரு கதையும் ஜராசந்தனுடைய கதையோ சிசுபாலனுடைய கதையோ நாம் சொல்ல போறதில்லை. ஏன்னா சிசுபாலன் ஏன் இவனை பகவானை வெறுக்கிறான் அப்படிங்கிறத ருக்மி அந்த கதையிலேயே பார்த்தோம். ருக்மி ருக்மாங்கதன் ருக்மிணி கதையிலையும் சிசுபாலனுடைய கதை வந்தது. அதனால தான் ஜராசந்தனும் கோபம் கொண்டான்றதை பார்த்தோம். அதனால இங்க இந்த தசகத்துல நாராயண பட்டத்திரி என்ன சாதிச்சிருக்காரோ அதனுடைய அர்த்த விசேஷங்களை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். இவன் என்ன சொல்றான், பிராமணர்கள் என்ற வியாஜத்துடன் கிரிவிரஜம் என்ற நகரத்தை அடைந்தாய் அப்படின்னு சொல்றார். பகவானுக்கு ஒரு எண்ணமா, என்ன எண்ணம்? பகவானுக்கு நம்ம மாதிரி தான் அவன்கிட்ட இருந்தா நம்ம கிட்ட வந்தது, அவனுக்கும் நிறைய ஆசை. எப்படி ஒன்று ஒன்றே பார்க்கிற போது அது மாதிரி தான் ஆகணும்னு பகவானுக்கு ஆசை. அந்த மாதிரி ஆசையில ஒன்று ராமாவதாரத்துல பார்த்துன்னு வரான். நண்பர்கள் நண்பர்கள் அப்படின்னு குகனுடன் ஐவரானோம், அடுத்தது விபீஷணன் அறுவரானோம், சாரி சுக்ரீவனுடன் அறுவரானோம், விபீஷணன் எழுவரானோம்னு தம்பிகளை சேர்த்துன்ட்டான். ஆனால் நடுவில் வரச்சே இவனுக்கு ஆச்சரியம், லக்ஷ்மணா யார் இது, இவ்வளவு அழகான ஒரு பிராமணன் இருக்கான். ஆஞ்சநேயர் பிராமண ரூபத்தில் போறார். நம்ம இந்த கதையை பார்த்தோம், ஏன் பிராமண ரூபத்திலே போகிறார் ஆஞ்சநேயர். இதெல்லாம் தத்துவார்த்தங்கள், ஒன்னொன்னும் தத்துவார்த்தங்கள். ஏன் பார்த்தோம், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம்.
அந்த பிராமண ரூபத்துல வந்த ஆஞ்சநேயரை பார்த்து ராமனே அதிசயப்படுறானாம். ஆஹா, நாம க்ஷத்ரியன், நம்மளால சில விஷயங்களை சொல்ல முடியல, மனதை எவ்வளவு அழகா கட்டுப்படுத்தி நம்மகிட்ட என்ன அழகா பேசுறான் பாரு. யார் லக்ஷ்மணன்கிட்ட சொல்றார். இதை நம்ம கம்பராமாயணத்திலே பார்த்தோம். லக்ஷ்மணா பாத்தியா என்ன அழகா பேசுறான். அந்த சமயத்துல நினைச்சாரா, ஆஹா, பிராமணன்னா அதாவது மற்றவன் மேல் ஒரு துவேஷம் இல்லாதவன், எதையுமே அழகாக எடுத்துரைக்கக்கூடியவன். அந்த வேஷத்தை போட்ட உடனே அவனுக்கு அத்தனையும் வந்துடுறதே, இந்த வேஷத்தை நாமும் போடணுமோ அப்படின்னு எதிர்பார்க்கிறாராம். அதை பார்த்த உடனே ஒரு ஈர்ப்பு. அதனால என்ன பண்றாராம், அந்த வேஷத்துல இங்க வராராம். பிராமணர்கள் என்ற வியாஜத்துடன் என்ற வேஷத்துடன் கிரிவிரஜம் என்ற நகரத்தை அடைகிறாராம். கொஞ்சம் மாறு வேஷம் போட்டுன்னு வந்தா எப்படி இருக்கிறது தெரிஞ்சுக்கலாமே. இவன் துவாரகைக்கு அரசன். அரசர்கள் எல்லாமே மாறுவேடத்தில் வருவது என்பது சகஜம். எல்லா இடத்துலையுமே அடுத்தவர்களை தெரிந்து கொள்வது அப்படிங்கிற போது மாறுவேடத்தை வருவது. ஆஞ்சநேயரே இங்கேருந்து போகச்சே எத்தனை விதமான மாறுவேடத்தை அணிந்தார் அப்படின்னு நம்ம ராமாயணத்துல பார்த்தோம். அந்த மாதிரி இங்க கிரிவிரஜம் என்ற இடத்து நகரத்தை அடையறதுக்கு எங்க யாசிப்பதற்குன்னு ஒரு வார்த்தையை சொல்றார். பிராமணானாம் தினம் சிரேஷ்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. தினம் சிரேஷ்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிராமணர்கள் அந்த காலத்துல யாசித்து பெற்றதுதான். அடுத்த நாளைக்கு என்று சேமித்து வைப்பது அவர்கள் பழக்கம் இல்லை. அவர்கள் சேமித்து வைத்தது ஒன்னே ஒன்றுதான், வேற எதையுமே அவர்கள் சேமித்து வைப்பதில்லை. உடையோ நகையோ பொருளோ பொன்னோ எதையுமே அவர்கள் சேமித்து வைத்ததில்லை. அவர்கள் சேமித்து வைத்தது ஞானம் ஒன்று மட்டும்தான். அறிவினால் உண்டான ஞானம், அதனால் உண்டான பக்தி, அதனால் ஏற்படக்கூடிய பிரபத்தி, அதனால் விளையும் மோட்சம். அதற்கு மட்டும்தான் அவர்கள் இருந்தார். அதனால யாசித்து பெறுவது ஏன்னா இதை முதல்லயே பார்த்தோம். இருக்கிறதுலேயே 4000த்திலேயே அதிகமாக சொல்லக்கூடிய வரக்கூடிய அவதாரம் எதுன்னு பார்த்தோம்னா அது திரிவிக்ரமாவதாரம் தான் அப்படின்னு. அதனால யாசித்தல் அப்படிங்கிறது ஒன்று இவனுக்கு புதுசு இல்லை. யதோஸ்தவத்தை யாசித்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. யதோத்சவம் யயாச்ச, யாசித்தீர்கள் அல்லவா, புண்ணிய பூர்த்தியான அந்த ஜராசந்தனை பீமசேனனுடன் போர் புரியும்படி பணித்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். இந்த ஜராசந்தன் வந்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் பேசிக்கா வேற ஒண்ணுமே இல்லை சுவாமி, நம்மளுக்கு ஏற்படுறது தான் பொறாமை. பொறாமை இந்த ஆமைகளிலேயே ரொம்ப மோசமான ஆமையாம் பொறாமை. போதாமை, இல்லாமை, அதெல்லாத்தையும் விட இந்த பொறாமைன்னு வந்துருத்துன்னா அந்த ஆமை வந்து உள்ள பூந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க. சொல்லுவா இல்லையா, ஆமை வீட்டுக்குள்ள வந்ததுன்னா, இந்த வீட்டுக்குள்ள அந்த பொறாமை என்ற ஆமை வந்து பூந்ததுன்னா அழித்து விடும், வீட்டையே அழித்து விடும். அந்த ஆமை தான் நிறைய பேருக்கு இருக்கு அந்த பொறாமை. போதாமை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், உழைப்பு அதிகமாக பண்ணி அந்த போதாமையை அழிச்சுடலாம். பொறாமை வந்துடுத்துன்னா நம்மளால அதை சமாளிக்கவே முடியாது. அந்த ஆமை வந்து இவனுக்கு பூந்துடுத்து பொறாமை. துஷ்யந்த் எல்லாருக்குமே அதுதான், ஜராசந்தனுக்கும் அதுதான், சிசுபாலனுக்கும் அதுதான், துரியோதனனுக்கும் அதுதான். இதுல 3 பேர் வராது, இந்த 3 பேருக்குமே வரக்கூடியது அந்த பொறாமை தான். அந்த பொறாமையினால் வந்த விஷயம்தான் நம்ம விட பீமன் வந்து ரொம்ப பலசாலியா இருக்கானே. இவனுடைய கதைகளை சொல்லி சொல்லி மற்றவர்கள்லாம் மற்றவ வந்து சொல்றா இல்லையா, பஞ்ச பாண்டவர்கள்ல நீ தான் ரொம்ப பலசாலின்னு நினச்சிட்டு இருக்க ஜராசந்தா, அப்படிலாம் இல்லை, உன்னை விட பலசாலி இருக்கான். யாரு? பீமன். ஏன்னா துரியோதனனும் இதே மாதிரி பலசாலி தான், ஆனால் இவனுடைய நண்பன், எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு உனக்கு நண்பன். ஆனால் பீமன் அப்படி இல்லை. பீமனுக்கும் அந்த பலசாலித்துவத்தை காட்டணும் அப்படிங்கிறது. ஆனா கூடவே அவனிடம் இருந்த பொறாமை இவன்கிட்ட இல்லை, பீமன் கிட்ட இல்லை. கூடவே இன்னொன்று என்ன இருந்தது? பக்தின்னு ஒன்று இருந்தது. பகவானிடம் இருந்த பக்தின்னு ஒன்று இருந்தது. அந்த போர் இவரும் பார்த்துட்டே இருக்கார். எந்த இடத்துல ஈகோ, இவன் பகவான் அவ்வளோ சீக்கிரம், பகவான் கூடவே இருந்தா கூட அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே பகவான் ஹெல்ப் பண்ணிவிடுறதே இல்லை. ஒன்று அவளுடைய கர்மா தீரணும், இன்னொன்று அவளுடைய ஈகோ போகணும். இவனுக்கும் ஈகோ இருக்கு இல்லையா? நாமும் ஜராசந்தனோட சண்டை போடுறோம், இருந்தாலுமே அவனுக்கு நாம ஈக்குவல் தானே, சண்டை போட்டு பார்ப்போம், முடிந்த வரையில் மோதுவோம் இல்லையா? இது யாருக்கு இருந்தது? திரௌபதிக்கும் இருந்தது இல்லையா? அதனால தானே அவ எப்ப கூப்பிட்டா, கடைசி நிமிஷத்துல தானே கிருஷ்ணனை கூப்பிட்டா. முன்னாடியே கூப்பிட்டுருந்தா இன்னும் முன்னாடி காப்பாத்திருப்பானே. அந்த மாதிரி இவன் என்ன பண்ணா, முடியவடையாத போர் போயிட்டே இருக்கு ஜராசந்தனோட போர். ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கா, ரெண்டு பேருக்கிட்டையும் துணிவு இருக்கு, ரெண்டு பேருக்கிட்டையும் வீரியம் இருக்கு, ரெண்டு பேரும் போர் பண்ணிகிட்டே இருக்கா. இந்த பக்கத்துல என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த சமயத்துல விடப்ப பாட்ட நாச, அதாவது பக்கத்துல ஒரு சின்ன மான் கொம்பு கடந்துதான். நீங்க பார்த்திருப்பேல் ஒரு விஷயம் என்னன்னு, மான் கடைசி நிமிஷம் வரைக்கும் பேசாம பொறுமையா இருக்கும். இந்த சேனல் எல்லாம் பார்க்கலாம், பக்கத்திலேயே புலி இருக்கும், பக்கத்திலேயே ஓனாய் இருக்கும். மான் கூட்டம் இந்த புல்லை மேய்ஞ்சுட்டே இருக்கும். அங்க இடத்துல ஓனாய் வருதுன்னு இங்கே இது ஓட ஆரம்பிக்காது. அந்த ஓனாய் அங்கே இருந்ததுன்னா இது இங்கே புல்லை மேய்ஞ்சுட்டே இருக்கும். ஆனால் என்ன பண்ணும், எந்த சமயத்திலையும் அந்த ஃபோக்கஸையும் விடாது. தன்னுடைய அந்த கடைசி நிமிஷத்தில் எடுக்கக்கூடிய ஒரு துரித முடிவு அதற்காகவும் ரெடியாக இருக்கும். அதனால தான் இவர் சொல்றார், மான் கொம்பை ஒடித்து சமிக்ஞை செய்ததால் அப்படின்னு. இதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. இந்த மான் கொம்பை ஒடித்து என்ன பண்றார், திரும்பி கீழே பொளந்து ரெண்டா போட்டுறார். ஒரு சின்ன துரும்பை எடுத்து இரண்டாக பிளந்து போடுதல் அப்படின்னு.
கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த மான் எத்தனம் பண்ணாது. அடுத்தவன் தன்னை தாக்க எத்தனிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னா இதற்கு மேலே நாம் ஓடணும். லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணும். அதே மாதிரி தான் பகவான் லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணுறாராம். ரெண்டு பேரும் சண்டை போடட்டும், எப்போ அவன் எனக்கு இந்த கிருஷ்ணன் தனக்கு தேவைன்னு என்னை திரும்பி பார்க்குறானோ அந்த சமயத்தில் அவனுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துப்போம் அப்படின்னு ரெடியாக உட்காந்துருக்கார். சண்டை போடுறான், சண்டை போடுறான், சண்டை போடுறான். ஜராசந்தனோட பீமன் கிருஷ்ணனை பார்க்கவே இல்லை. தன்னுடைய பலம் முழுவதையும் திரட்டி சண்டை போடுறான். ஒரு சமயத்தில் உள்ளுணர்வு சொல்லுகிறது, ஜராசந்தன் உன்னை விட மேம்பட போகிறான், உன்னுடைய பலம் குறைய ஆரம்பிச்சுடுத்து. உள்ளுணர்வு, உடம்பு பலம் குறையல, உள்ளுணர்வு சொல்லுகிறது. அப்பதான் கிருஷ்ணனை திரும்பி பார்க்கிறான். கிருஷ்ணனை பார்த்த உடனே கிருஷ்ணன் அங்கிருந்த ஒரு துரும்பு, அதாவது மான் கொம்பு நீங்க சொல்ற அந்த துரும்பை ஒடித்து இரண்டாக தலைகீழாக போட்டார் அப்படின்னு. அந்த தலைகீழாக போட்ட உடனே அது ஜராசந்தனுடைய வதம், ஜராசந்தன் வாங்கி வந்த வரம். அவன் இப்படித்தாக அவன் வந்து தவம் செய்து அந்த வரத்தை வாங்கி வந்திருக்கிறான். அதனால் அவ்வளவு சீக்கிரம் அது யாருக்குமே தெரியாது. இந்த விஷயம் வந்து பெரிய விஷயம். பகவான் கிருஷ்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்து வரக்கூடிய துரியோதனுடைய விஷயமும் கிருஷ்ணனுக்கு தான் தெரியும். சிசுபாலனுடைய வதமும் கிருஷ்ணனுக்குத்தான் தெரியும். கிருஷ்ணனை தவிர ஏன் இது நடக்கிறதுன்னு இங்க இருக்கிறவ யாராலையுமே தெளிக்க முடியாது. தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விரும்புறதும் இல்லை பல பேர். நடந்தது நல்லது நடந்ததா சுவாமி, நடந்து போச்சு, நல்லது தானே சுவாமி, நடக்கட்டுமே. இந்த உலகத்துல பல விஷயங்கள் நடக்கிறது, நமக்கு தெரியுறதா? தெரியல. இப்போ சூரியன் வந்து லைட்டா ப்ளூயிஷ் ஆயின்னு இருக்குன்னு சொல்றார். ஏன், என்ன ரீசன் தெரியுமா? என்ன ரீசன்னா சனியினுடைய நெருக்கம். சனி ஒரு லெவல் வரைக்கும் சனி சுத்திண்டே வருது. எப்படி பூமி கிட்ட நிலவு கொஞ்சம் நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி சனியினுடைய நெருக்கம் இருக்கு. சனி கருநீல நிறத்தை உடையவன். அந்த சனியினுடைய ரிஃப்ளெக்ஷன் சூரியனுக்கு கிடைக்கிறது. சூரியனுக்கு சனிக்கும் எப்படின்னு தெரியும். சூரியனுடைய குழந்தைகள் யமனும் சனியும், அதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் வரக்கூடியது. அதனால அது நிகழற வரைக்கும் ஏன் நிகழுது, எதுக்காக நிகழுது யாருக்குமே தெரியாது. இவன் தன்னுடைய பலம் இழக்க போறான் அப்படின்னு தெரிஞ்சவனே கிருஷ்ணனை பார்க்கிறான். கிருஷ்ணன் சொன்ன அந்த விஷயத்தை எடுத்துக்கிறான். அதே மாதிரி இரண்டாக பிளந்து திருப்பி போடுறான். அவன் ஜராசந்தன் மடிகிறான். ஜராசந்தன் மடிஞ்ச உடனே அங்கே இருக்கிறவாளுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா பீமன் தான் ஜராசந்தனை அழித்து விட்டான்னு. ஆனா அதுக்கு கர்த்தா யாருன்னா பகவான் தான். அது